நடராஜனின் குடும்பம் அனுபவித்த வறுமையின் கொடுமை, துன்பங்களை எதிர்கொண்ட ஆட்ட நாயகன். இந்திய அணிக்காக தனது முதலாவது T20 போட்டியில் ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன்களை வீழ்த்தி அசத்தியுள்ளார் சேலம் சின்னம்பட்டியைச் சேர்ந்த நடராஜன். கிரிக்கெட் உலகின் ஒட்டுமொத்த கவனத்தையும் நடராஜன் ஈர்த்துள்ளார். அதே சமயம் சத்தமே இல்லாமல் அமைதியாக சின்னப்பட்டியில் மகனின் விளையாட்டு திறனை அவருடைய குடும்பத்தினர் ரசித்து வருகின்றார்கள். சாலையோரத்தில் 10க்கு 10 சிமெண்ட் அட்டை வீடு, வீட்டுக்கு முன்பு சின்ன கடை என சிறிய நிலையில் அத்தனை அடையாளங்களும் நிறைந்துள்ளன பந்து வீச்சாளர் நடராஜனின் வீடு. தன்னுடைய மகன் இந்திய கிரிக்கெட் அணிக்கு தேர்வாகி விளையாடி வருகின்ற வேளையிலும் அப்பா கூலி நெசவாளியாகவும் அம்மா கறிக்கடையில் சில்லி போட்டு விற்பனை செய்பவராகவும் எந்த அடையாளமுமே மாறாமல் அப்படியே உள்ளனர். இவருடைய தாய் இது பற்றி கூறும்போது, எங்களுக்கு 5 பிள்ளைகள். மூத்த பையன்தான் நடராஜன். நடராஜனின் இளமை காலம் மிகவும் கஷ்டமான காலமாகவே இருந்தது. ஆரம்பத்தில் நாங்கள் தரையோட்டித்தான் பிழைப்பை ஓட்டினோம். பின்பு வீட்டுக்கு ஒட்டியது போலவே இந்த கடையை ஆரம்பித்தேன். 15 வருஷமாய் நல்லா சோறு சாப்பிடாமல் கஷ்டப்பட்டுதான் முன்னேறியுள்ளான். ரேஷன் அரிசி சாப்பாடும் ரேஷன் எண்ணெயும் எங்களுடைய குடும்பத்து உணவு ஆதாரங்களாக இருந்துள்ளன. எங்கள் குடும்ப பொருளாதாரத்தை கொண்டு நடராஜனை 12ஆம் வகுப்பு வரைதான் படிக்க வைக்க முடிந்தது. அதன் பின்பு அவனுடைய நண்பர் ஜெயபிரகாஷ் தான் எல்லா வகையிலும் வழிகாட்டினார். நடராஜன் கல்லூரியில் சேர்ந்தபோது பஸ்ஸுக்கு 5 ரூபாய் காசு கொடுக்க முடியாமல் கஷ்டப்பட்டிருக்கின்றோம் என்று கண்ணீர் மல்க அவருடைய தாயான சாந்தா குறிப்பிட்டார். நடராஜனின் விளையாட்டு ஆர்வத்தை நினைவு கூர்ந்த அவர், ஒருமுறை நடராஜனுக்கு கையெலும்பு முறிவு ஏற்பட்டது. ஆனாலும் கிரிக்கெட் விளையாடுவதை விட்டதில்லை. தினமும் கிரிக்கெட் விளையாடச் சென்றால் மாலை 7-8 மணிக்கு வீட்டுக்கு வருவான். சோறு கூட சாப்பிட மாட்டான். அவன் ஆர்வமாக இருந்ததால் விளையாடட்டும் என்று விட்டுவிட்டோம். நாங்கள் கஷ்டப்பட்ட போது கூட அவனை வேலைக்கு போ என்று சொல்லாமல் விளையாட அனுமதித்தோம். இப்போது சந்தோஷமாக இருக்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். இதுவரை எங்களை மதிக்காத ஊர் மக்கள் கூட இப்போது அவர்களாகவே வந்து பேசுகிறார்கள். நடராஜன் இன்னும் நல்லா விளையாட வேண்டும் என்று பாராட்டுகின்றார்கள். உங்க பையன்தானா என்று ஆச்சரியத்தோடு கேட்கிறார்கள். இதனால் சந்தோஷமாக இருக்கிறது. நடராஜன் இடது கையால் பந்து வீசுவதால் லெப்ட் என்றும் போல்ட் என்றும் பிள்ளைகள் கூப்பிடுவார்கள். நாங்கள் செல்லமாக மணி என்று அழைப்போம். ஆஸ்திரேலியா தொடரில் முதல் 2 போட்டிகளில் வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஊர் மக்கள் ஏன் விளையாடவில்லை என்று கேட்டார்கள். மூன்றாவது போட்டியில் வாய்ப்பு கிடைத்தது. முதல் விக்கெட் எடுத்தவுடன் நிறைய சந்தோஷமாக இருந்தது. ஊர் மக்களும் வாழ்த்து தெரிவித்து மகிழ்ச்சியை தெரிவித்தார்கள். ஆரம்பத்தில் சாப்பாட்டுக்கே சிரமப்பட்டோம். இப்போது சாப்பிட நேரம் இல்லாமல் இருக்கிறது என்று சொல்லி சிரிக்கிறார் சாந்தா.
நடராஜன் சின்னம்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்துள்ளார். பள்ளி அவருடைய வீட்டுக்கு நேரெதிரில் உள்ளது. பள்ளியின் விளையாட்டு மைதானத்தில் பள்ளி நேரம் போக மீதி நேரத்தில் விளையாடியுள்ளார். இவருடைய பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஆறுமுகம். நடராஜன் யார்கர் நடராஜனாக உயர்ந்திருப்பதற்கு காரணம் விடாமுயற்சிதான். அவருடைய நண்பர் ஜெயபிரகாஷ் பெரிய அளவில் உதவி செய்துள்ளார். கிராமப்புற மாணவர்கள் மாவட்ட அளவில் மாநில அளவிலான போட்டியில் கலந்து கொள்வதே பெரிய விஷயம்தான். நடராஜன் TNPL, IPL, இந்திய அணி என படிப்படியாக உயர்ந்துள்ளார். இன்னமும் பல உயரங்களை தொட வேண்டும். அதிகளவில் விக்கெட் பெற்று சின்னம்பட்டி கிராமத்துக்கும் எங்களுடைய பள்ளிக்கும் பெருமை சேர்ப்பார் என்று ஆறுமுகம் குறிப்பிட்டுள்ளார். சின்னம்பட்டி பகுதியைச் சேர்ந்த வேலு, நான் அரசு பள்ளிக்கு எதிரில் ஃபென்சி கடை வைத்துள்ளேன். எங்கள் வீட்டிலிருந்து பார்த்தாலே கிரிக்கெட் விளையாடுவது தெரியும். நடராஜன் ஆரம்பத்தில் டென்னிஸ் பந்தில் தான் விளையாடுவார். வெளியிடங்களில் நடக்கின்ற கிரிக்கெட் போட்டியில் கலந்து கொள்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். போகும்போது அமைதியாக சென்றாலும் திரும்பி வரும்போது வெற்றியோடு வருவார். அவர் விளையாடுவதை நாங்கள் ஆர்வத்தோடு உட்கார்ந்து பார்ப்போம். ஆரம்பத்தில் ரஞ்சி கோப்பை போட்டியில் கலந்து கொண்டார். பின்பு TNPL போட்டியில் திண்டுக்கல் அணிக்கு தேர்வானார். பின்பு IPL போட்டியில் பஞ்சாப் அணிக்கு தேர்வானார். தற்போது சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் டீமில் உள்ளார். தற்போது இந்திய அணிக்கு தேர்வாகி ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான போட்டியில் விளையாடி வருகின்றார். நடராஜனின் குடும்பம் வறுமையான நிலையில் 10க்கு 10 என்ற அளவில் உள்ள வீட்டில்தான் இருந்தனர். நடராஜனுடன் பிறந்தவர்கள் 4 பேர். தங்கையின் படிப்புக்கு உதவி வருகிறார். தற்போது நடராஜன் குடும்பம் கொஞ்சம் முன்னேற்றம் கண்டுள்ளது. யாக்கர் நடராஜனாக உருவெடுத்த பின்பு சின்னம்பட்டியே பெருமை கொள்கிறது என்று வேலு குறிப்பிட்டுள்ளார். வறுமையை வென்று இந்திய அணியில் இடம் பிடித்துள்ளார் என்பதற்கான உதாரண நாயகனாக திகழ்கின்றார் நடராஜன்.